இது வந்து Erode நளன் ஹோட்டலுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பதே காலுக்கே நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், எடுத்து வைங்க பொங்கல் அப்படின்ட்டு. ஆனால் வந்து பொங்கல் எடுத்து வைக்கவே இல்லை. சிறுதானிய பொங்கல் எடுத்தே வைக்கல. ரெண்டு பொங்கல் வேணும்னு சொன்னேன். நான் வந்து பத்தரை மணிக்கு வந்துடுறேன், எடுத்து வைங்க, தயவு செஞ்சு எடுத்து வைங்க, மறந்துடாதீங்கன்னு தலையோட சொன்னது. நான் நிறைய தடவை சொன்னது. Erode வந்து எனக்கு ஒர்க் இருக்குது, நான் திருச்செங்கோட்டிலேருந்து வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து இப்போ கிளம்புறதுக்கு பத்தரை மணி மேலே ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. நான் வேகமாக வந்து டென் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு வந்தேன். வந்து நான் கேட்குறேன், பொங்கல் எடுத்து வைக்கலைங்க அப்படின்ட்டாங்க. ரொம்ப மோசமான ரெஸ்பான்ஸுங்க இது. நான் சிறுதானிய ஹோட்டலுக்கெல்லாம் நான் சப்போர்ட்டாக தான் பேசுவேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் முறையாக சிறுதானிய ஹோட்டலுக்கு எதிராக பேச வேண்டியதாக இருக்குது. ஃபுட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, சி அந்த கா கா காரம் கம்மியாக போட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் இவங்க சர்வீஸ் வந்து ரொம்ப மோசங்க. பிஎஸ்என்எல் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி சர்வீஸ் ரொம்ப மோசம் அது. அதனால் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு தயவு செஞ்சு இந்த ஹோட்டலை நம்பி வந்துடாதீங்க. வெறுத்து போயிடுச்சு. ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு எடுத்து வச்சுருவாங்க அப்படின்ட்டு உங்கள் பசியெல்லாம் மீறி வந்து வந்துடாதீங்க. ரொம்ப மோசமான சர்வீஸ் அது.